கொச்ச தமிழ்ல பேசுகிறார் நரேந்திர மோடி என்று இந்த நாட்டு மக்கள் நினைக்கட்டும் என்று மனச்சாட்சி இல்லாமல் அதை நிராகரித்து விட்டது. அது விவசாயிகள் தலையிலே விழுந்த அடி. பிரதமர் பகல் கனவு காண்கிறார். சட்டம் ஒழுங்கை எந்த அளவு பாதுகாக்க முடியுமோ இந்த அரசு பாதுகாத்து வருகிறது. கோவையில் அந்த விபரீத சம்பவம் நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த கொடிய மிருகங்கள் கைது செய்யப்பட்டார்கள். இன்னும் கடுமையான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். ஸ்டெர்லைட்டில் கொலைகார வெறியோடு ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய கைக்கூலிகளாக அன்றைய அரசின் காவல்துறை மாறி பதிமூன்று பேரை உச்சந்தலையிலே சுட்டுக் கொன்று பதினோரு வயது வகுப்பு படிக்கிற ஸ்னோலின் என்கிற பெண் பிள்ளையை மண்டை சிதறி மூளை மண்ணில் விழ சுட்டுக் கொன்று, ஜான்சி என்கிற ஒரு மீனவ சகோதரி வீட்டுக்கு சோறு கொண்டு போற பெண்ணை பக்கத்தில் போய் சுட்டுக் கொன்று அந்த கொலைபாதகத்தை நடத்தினார்கள். அதற்கு உரிய நடவடிக்கை, அதாவது இரண்டாயிரத்தி நானூறு பக்கங்கள் ஹென்றி திவேன் அமைத்த குழு, முன்னாள் டிஜிபிக்கள், முன்னாள் ஜட்ஜஸ் தயாரித்த குழு அறிக்கையை நான் சுப்ரீம் கோர்ட்டிலே அந்த அறிக்கையை வைத்துத்தான் வாதிட்டேன் ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு. ஆகவே காவல்துறை அந்த அளவுக்கு ஏவல் துறையாக இருந்த காலமும் இருந்தது. இன்று அப்படி இல்லை.
மதுரை கோயம்புத்தூர், இந்த மதுரை கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயிலுக்காண்டி மத்திய அரசு நிலைப்பாடு வந்து வேற.
மத்திய அரசு படுமோசமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறது. இதைவிட ஜனத்தொகை குறைவாக இருக்கிற நகரங்களிலே அவர்கள் ரத்து செய்யவில்லை மெட்ரோவை. கான்பூரிலோ ஆக்ராவிலோ அவர்கள் ரத்து செய்யவில்லை. ஆனால் தமிழக அரசு இடைக்காலத்திலே அனுப்பிய அறிக்கையும் திருப்பி அனுப்பிவிட்டு கோவையும் மதுரையிலும் இந்த மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்திருப்பதன் மூலம் மத்திய அரசு ஓரவஞ்சகமாக இங்கே அவர்கள் காலூன்ற முடியவில்லை என்பதனால் இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் பிஜேபியும் காலூன்ற முடியவில்லை என்பதால் எந்தெந்த விதத்தில் வஞ்சிக்க முடியுமோ அதில் ஒரு கட்டம்தான் எஸ் ஐ ஆர். ஒரு ஜனநாயக மோசடி. இருக்கிற வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கவும், வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட வாக்காளர்களை பட்டியலில் திணிக்கவும் ஒரு படுமோசமான மோசடியை ஒரு பக்கத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வஞ்சகம் செய்கிறார்கள். அதை ஏமாற்றுவதற்கு பாரதியார் பாட்டை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, புறநானூற்று ரெண்டு வரியை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, அது இந்தியை சத்தம் போட்டு வாசிக்கிற பொழுது கொச்ச தமிழ்ல பேசுகிறார் நரேந்திர மோடி என்று இந்த நாட்டு மக்கள் நினைக்கட்டும் என்று இதையெல்லாம் சொல்லி நான் தமிழ்நாட்டு மேல ரொம்ப பற்று வச்சிருக்கிற மாதிரி ஒரு போலி நாடகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த முகத்திரையை நாங்கள் மக்கள் மன்றத்திலே கிழித்தெறிவோம்.
தொடர்ந்து கார்த்தி சிதம்பரமும் ஜோதிமணி வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுற மாதிரி ஒரு
ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொருத்தரோட பேசலாம், அந்த கட்சி தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அப்படி அவர்கள் பேசுவதானால் அது குறித்து அந்த கட்சி தான் கவலைப்பட வேண்டும். அந்த கட்சி தான் அதை பற்றி அவர்களிடம் விளக்கம் கேட்க வேண்டும், எடுக்க வேண்டும்.
இல்ல,
பாரத பிரதமர் கலந்துக்கிட்டு விவசாய சங்கம்லாம் நிறைய அப்போசிஷன் இருக்குன்னு சொல்றாங்க.
விவசாய சங்கங்களுக்கு இருநூத்தி நாற்பது சங்கத்தை சேர்த்து நான் கூட காவிரி பாதுகாப்பு இயக்கம் நடத்துறேன். இப்ப போய் நரேந்திர மோடிக்கு வால் பிடிக்கிறது எப்படி இருக்குன்னா, ஈரப்பதம் பதினெட்டு சதவீதம் தானங்க, பதினேழு சதவீதம் இருந்தப்பவே விலைக்கு வாங்கலாம் இருந்தது.
பதினேழு இருபத்தி
இப்ப இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு.
இருபத்தி கோரிக்கை.
மத்திய அரசு மனச்சாட்சி இல்லாமல் அதை நிராகரித்து விட்டது. அது விவசாயிகள் தலையிலே விழுந்த அடி.
பீகார் தேர்தல் போல தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறும்னு முதலமைச்சர் சொல்றாரு.
பிரதமர் பகல் கனவு காண்கிறார். பீகார் அல்ல Tamil Nadu, Tamil Nadu is not Bihar. History will prove him.
தற்சமயம் உங்க இதுல இருந்து ஒருத்தர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
நான் மதுரையிலும் திருச்சியிலும் இது குறித்த பதில்களை சொல்லிவிட்டேன். அது குறித்து எதுவும் நான் பேசுவதற்கில்லை.